Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பேங்க்ல இருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து ஆயிரத்தி ஐநூறு வேக்கண்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு என்ன ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேலரி வந்து கிடைக்கும், இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் பேங்க்ல இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வேக்கண்ட்டு. ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ்ன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது பிசி, எம்பிசி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணுறதுக்குமே ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும். யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி அதை ரினியூவல் வந்து பண்ணணும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. ஓகேவா? மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேவா? யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஆல் ஓவர் இந்தியா வேகன்சி இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இரநூத்தி எழுபத்தி ஏழு வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஆன்லைன்லேயே இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதற்கான ஏஜ் லிமிட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து இருபது வயசுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசு வரலும் இருக்கிறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸுன்ட்டு ரிலாக்ஸேஷன் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக தான் வந்து நோட்டிஃபிகேஷனுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதற்கான எக்ஸாமினேஷன் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். Reasoning aptitude, computer knowledge, English language, quantitative aptitude, general awareness இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் நூறு கொஸ்டின் நூறு மார்க்குக்கு. ஓகேவா? ஒரு ஒன் ஹவர் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதே மாதிரி ஒன் பை ஃபோர் அப்படின்ற விகிதத்தில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் தமிழ்லுமே வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான சேல்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலாக ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூபா வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி, சாரி பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சிட்டியில். இதே ரூரல் கிராமத்தில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து சேலரி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு இது வந்து ஒரு டுவெல் மந்த்து ஒரு ஜாப் ட்ரைனிங் மாதிரி தான். சரிங்களா? ஒன் இயர் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். ஒரு டெம்பரரியான அப்ரெண்டிஸ்ஷிப் மாதிரி தான் வந்து இது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி, இடபிள்யூஎஸ், ஜென்ரல் கேண்டிடேட்ஸாக இருந்தால் எட்நூறுரூபா வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். ப்ளஸ் ஜிஎஸ்டியும் வந்து இருக்கும். எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா photo signature, left thumb impression, hand written declaration இதெல்லாம் வந்து இருக்கும் அப்ளை பண்ணுறப்போ அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? பார்த்துக்கோங்க. எலிஜிபிள் இருக்கிறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். NATS education government dot in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது அப்ரெண்டிஸ்ஷிப் தானே, அதனால் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் அது. சரிங்களா? இந்த நாட்ஸ் எஜுகேஷன் கவர்மெண்ட் டாட் இன்ட்டு அதில் போயிட்டு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான டெஸ்ட் சென்டருமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், திருச்சிராப்பள்ளி, வெள்ளூர், கோயம்புத்தூர், விருதுநகர், தஞ்சாவூர் இந்த டி டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து சென்டர் வந்து இருக்குது. நீங்கள் எங்கேனாலும் நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் வந்து எழுதிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வேக்கன்சி டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்குது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு இதுதான். ஓகேவா? எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? மாவட்ட வாரியாக எவ்வளோ மாவட்டத்தில் வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது பாருங்கள். ஓகேவா? ஆல்மோஸ்ட் எல்லா மாவட்டத்துலையுமே வந்து இருக்குது. இரநூத்தி எழுபத்தி ஏழு வேக்கன்சி தமிழ்நாட்டில். ஓகேவா? தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் முடித்தது வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதுக்கப்புறம் வந்து முடித்தவங்களாம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது ஒரு கண்டிஷன். அதாவது லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ்லக்குள்ளே யார் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கீங்களோ டிகிரி, அவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது அதுதான், இது மெயினாக அப்ரெண்டிஸ்ஷிப்காக கொடுக்கறதுனால அவங்க அப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ்க்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கு நீங்கள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.